Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோடு வந்திருக்கேன். அதுவும் நீங்கள்லாம் எதிர்பார்த்துட்ருக்கிற வீடியோ என்னால் உடனே போட முடியாதனால லேட்டாக போடுறேன். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்களை உடனுக்குடனே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு அஞ்சு விதமான மரங்கள் வந்து வாங்கியிருந்தேன். அது யார்கிட்ட வாங்கினேன், என்ன ஏதுங்கிற விவரம் எல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு கிஃப்டாக என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து நான் வந்து cuttings மட்டும் ஒரு தனி வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த கட்டிங்ஸ்லையும் பாதிக்கு மேலே எனக்கு என்னன்னே தெரியாததுனால என்னென்னங்கிறத உங்ககிட்ட தெளிவாக சொல்லியிருக்க மாட்டேன். கொஞ்சம் மட்டும் ஒரு பத்து இதுக்கு மட்டும் பெயர் சொன்னேன், மிச்சம் பத்துக்கு பெயர் சொல்லலை. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிலதை மட்டும் இப்போ நான் சொல்லிடுறேன். ஒரு செம்பருத்தி cuttings அதில் இருந்தது. அப்போ நான் நினச்சிட்டேன், என்ன செம்பருத்திலாம் என்ன பெருசாக இருந்துற போகுது அப்படி தானே நம்ம நினைப்போம். ஆர்டினரி நாட்டு செம்பருத்தி மாதிரி தான் இருந்தது. பார்த்தா நம்மலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களாங்க, டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த இதெல்லாம். இந்த செம்பருத்தி இல்லையாங்க. இந்த செம்பருத்தி வந்து பூக்கள் இங்கே பாருங்களேன், பூக்கள் வாடினோடனே அப்படி கீழே விழுந்துடுவாங்க. ஆனால் அந்த செம்பருத்தி தான் நாட்டு செம்பருத்தி வகையாங்க. இதை விட அது வந்து நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ளதான். அது டீ போட்டு குடித்தா அதிகமான மருத்துவ பயன்கள் இருக்குதான். அதில் ஸ்பெஷல் என்ன தெரியுமா, பூக்கள் வந்து காஞ்சி கீழே உதிர்ந்து போகாது. பூக்கள் எல்லாம் அப்படியே காயாக விதையாக மாறிடுமாங்க. பூக்கள் விதையாக மாறி அந்த விதைகளை நம்ம எடுத்து வளர வச்சுக்கலாமா. அப்போ கண்டிப்பாக விதைகளாக மாறுச்சு அப்படின்னா நான் அது வந்ததுக்கப்புறமா நல்லா வளர்த்து எடுத்துட்டு ஒரு பெரிய பாட்டிலேயே வைக்க பார்க்குறேன். வளர்த்து எடுத்து விதைகள் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா விதை ஷேர் பண்ணுறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. கட்டிங்ஸ்னால் தான் கொஞ்சம் சிரமமாக ஃபீல் பண்ணுவேன், சரிங்களா. அதனால் அது விதை வரக்கூடிய செம்பருத்தி, அதுலேயும் டீ போட்டு குடிக்கலாமா, சரிங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் உங்ககிட்ட காமிக்கணும். புல் மாதிரி ஒன்று இருந்தது. ஆனால் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் சொன்னேன், ஆனாலும் அது என்னன்னே கண்டுபிடிக்க தெரில, உங்ககிட்ட சொல்லலை. நெற்பவளம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. நம்மகிட்ட இருக்குது உருண்டை நெற்பவளம். அதுதான் நம்ம இப்போ வர ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கோம் அந்த நெற்பவளத்தை. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு நிறைய பேர் வளர்ந்துட்டுன்னு சொல்லி எனக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் போட்டு விடுறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குதுங்க. எல்லா வீடுங்கள்லேயும் நம்ம Jaya's Garden ஃபேமிலி வீடுங்கள் அத்தனை இடத்துலையும் நெற்பவளம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் அப்படி நீண்டு இருக்கக்கூடிய நெற்பவளம் தான் இப்போ அவங்க நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. இப்போ இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். தொடர்ந்து மழை பெஞ்சிருக்கா. நேற்று நம்ம எப்போவுமே என்னோட ஒரு என்ன சொல்கிறது, கடவுள் கிருபை, நான் ஒரு செடியோ ஒரு கட்டிங்ஸோ ஒரு நாற்றோ பிடுங்கி நட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு மழை வந்துடும், சரிங்களா. அதே மாதிரி தான் இதுலேயும் மழை வந்துடுச்சு. இதுக்கும் மழை வந்த உடனே அழகாக என்ன செஞ்சிருச்சு, எல்லாம் தலையை நிமிர்ந்து அப்படி கம்பீரமாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நெற்பவளம் நல்லா வளர்ந்துருவாங்க, ஓவர் ஷேப்பில் வந்துடும்.
ஆ இப்போ வந்து ஓரளவு cuttings ஞாபகப்படுத்தி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சிவப்பு பண்ணைக்கீரை இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து cuttings நான் சொல்லிட்டேன், இப்போ கொஞ்சம் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இனி வந்து என்னென்ன seeds கொடுத்தாங்க, என்னென்ன கிழங்குகள் கொடுத்தாங்கங்கிறத உங்ககிட்ட காமிச்சு காமிச்சு சொல்கிறேன். சரிங்களா? வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் வேக வேகமாக என்னென்ன விதைகள் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். இந்த இருக்கா கிழங்குகள் இந்த இருக்குது. இது அந்த பிரதர் அனுப்புனதும் இருக்குது, அது போக இன்னொருத்தங்க அனுப்புனதும் இருக்குது, சேர்த்து வச்சுருக்கேன். ஊதா வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு, அப்புறம் ஆட்டுக்கொம்பு காவாலி, கொடி உருளை, எல்லாமே எவ்வளோ செழிப்பாக நிறையா அனுப்பியிருக்காங்க பாருங்கள். வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள், இவ்வளவும் கிழங்கு வகைகள்லாம் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் விதைகள் வந்து இந்த இருக்கு பாருங்க. நான் எழுதி வச்சுருக்கேன் பேப்பரில், எனக்கு என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு. இதில் இருக்க விதைகளை பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டில் மஞ்சள், அப்புறம் சிகப்பு கூர்மனை ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு மஞ்சள், ரோஸ் அந்திமந்தாரை, ஆரஞ்சு அந்திமந்தாரை, பால்சம் அடுக்கில் பிங்க்கு, பால்சம் அடுக்கில் சிகப்பு, கொடைக்கானல் பால்சம் பேபி பிங்கு, இவ்வளோ அனுப்பியிருக்காங்க. ஒரு ஏழு வகை விதைகள், ஐந்து வகை கிழங்குகள். அந்த அஞ்சு வகையிலையுமே ஒவ்வொன்றுலேயும் நாலு மூணு ரெண்டு அந்த மாதிரி. அது போக கட்டிங்ஸில் ஒரு இருபது. ஆக மொத்தத்தில் ஒரு இரண்டாயிரம் ரூபாய், அதோட கொஞ்சம் கம்மி தான். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மரம் வாங்கினதுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி கட்டிங்ஸும் விதைகளும் கிழங்குகளும் அந்த தம்பி ஒரு கிழங்கெல்லாம் நூறுரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சூழ்நிலையில் தம்பி வந்து இவ்வளோ நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ மரங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் கிஃப்டாக கட்டிங்ஸும் விதைகளும் கொடுத்துருக்காங்க அந்த கார்த்திக் தம்பி. ஸோ கார்த்திக் தம்பி பற்றி நம்ம ஏற்கனவே சேனலில் சொல்லியிருக்கோம். இப்போவும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக இதை பற்றியும் சொல்லிடுறேன். கார்த்திக் தம்பி வந்து மூலிகையின் தோழன்கிற சேனல் வச்சுருக்காங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்கே ஹெர்பல் நர்சரி அப்படின்னு சொல்லிட்டு பல வகைகளும் இது அழிஞ்சு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கீரைகள் மூலிகைகளை மீட்டு கொடுத்து அதையும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மழை பருக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் ஓடிடுறேன் கீழே.